1942ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலகட்டத்துல ஃபாரஸ்ட் கார்டு ஒருத்தர் மர்மம் நிறைந்த ஏரி ஒன்னை கண்டுபிடிச்சாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
1942ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துல பணியில் இருந்த உத்தரகாண்டை சேர்ந்த ஃபாரஸ்ட் கார்டு ஒருத்தர் அந்த மாநிலத்துல 16,500 அடி உயரத்துல ஒரு ஏரியை பார்த்திருக்காரு. சாதாரணமான ஏரியா தான் இருக்கும்னு நினைச்ச ஃபாரஸ்ட் கார்டு பக்கத்துல போய் பார்த்தப்போ அந்த ஏரி முழுவதும் மனிதர்களின் எலும்புக்கூடுகள் இருந்ததை பார்த்து பயந்து போய் இதை பத்தி தன்னோட மேலதிகாரிகள் கிட்ட தகவல் சொல்லியிருக்காரு. இது கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டம் இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருந்த காலகட்டம். ஒருவேளை வழி தெரியாமையோ இல்ல இந்த பகுதியை கடந்து செல்ல நினைச்ச ஜப்பானியர்கள் இங்க இறந்து போயிருக்கலாங்கிற மாதிரியான தகவல் தான் முதல்ல பரவ ஆரம்பிச்சது. ஆனா அந்த ஏரியிலிருந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எல்லாமே ரொம்ப பழமையானதா காட்சியளிச்சது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை ஜப்பானியர்கள் இங்க இறந்து போயிருந்தாலும் அவர்களோட எலும்புக்கூடுகள் ஓரளவுக்கு புதிது மாதிரியான தோற்றத்தை கொண்டிருக்கும். ஆனா கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அந்த மாதிரி காட்சி அளிக்காதது மேலும் இதை பத்தின மர்மத்தை அதிகப்படுத்துச்சு. இதுக்கு நடுவுல இதை பத்தின பல சுவாரஸ்யமான நம்ப முடியாத கதைகளும் சொல்லப்பட்டுச்சு. அந்த கதைகள்ல சிலவற்றை பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த எலும்புக்கூடுகள் பற்றி சொல்லப்படுற முதல் கதை, இந்த எலும்புக்கூடுகள் இந்த பகுதியில வாழ்ந்த இருவேறு பிரிவினரை சேர்ந்த மக்களிடையே ஏற்பட்ட சண்டையின் காரணமா இறந்து போனவங்களோட எலும்புக்கூடுகள் தான் இவைங்கிற மாதிரியான ஒரு கதை சொல்லப்படுது. ஆனா இந்த கதையை பலரால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இது நடந்ததா சொல்லப்படுற இடம் பூமியின் தரைப்பகுதியிலிருந்து சுமார் 16,500 அடி உயரம். அங்க நிலவி வர்ற கடுமையான குளிர் மற்றும் கடுமையான பனி காரணமா இங்க வாழ்ற மக்கள் ஒற்றுமையோட தான் வாழ்ந்திருக்க முடியுங்கிற காரணம் முன்வைக்கப்படுது. இந்த விளக்கம் ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளும்படிதான் இருக்கு. இந்த எலும்புக்கூடுகள் பற்றி சொல்லப்படுற மற்றொரு கதை என்னன்னா, உத்தரகாண்டோட மலைகளோட காவல் தெய்வமா பார்க்கப்படுற ஒரு தேவதையோட கோபத்தின் காரணமா தான் இவங்க இறந்து போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த கதையும் ஒரு நாட்டுப்புற கதை மாதிரி இருப்பதாலையும் முழுமையா ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை தான் பல ஆண்டுகளா தொடர்ந்து வந்திருக்கு. ரேடியோ கார்பன் டேட்டிங் பரிசோதனையின் மூலம் இந்த எலும்புக்கூடுகள் கிட்டத்தட்ட 1100 வருடங்கள் பழமையானதுங்கிற உண்மையும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த எலும்புக்கூடுகள்ல காணப்பட்ட ஒரு வினோதமான ஒற்றுமை என்னன்னா, ஒவ்வொரு எலும்புக்கூடோட தலைப்பகுதியிலையும் பெரிய அளவிலான துளைகள் இருந்திருக்கு. அதை பத்தின காரணம் யாருக்குமே தெரிய வரல. ஆனா கடந்த 2004ஆம் ஆண்டு இதை பத்தின ஒரு விரிவான ஆய்வு நடத்தப்பட்டு இந்த எலும்புக்கூடுகள் பத்தி சுவாரஸ்யமான பல விஷயங்களை வெளியிட்டாங்க. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வின்படி இந்த பகுதியில இறந்து போனவங்க 2 இல்லைன்னா 3 குழுக்களை சேர்ந்தவங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க கிடைச்ச எலும்புக்கூடுகளோட உயரத்தை வச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த மனிதர்கள் இறந்து போனதுக்கு காரணமா ஆராய்ச்சியாளர்களால சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இந்த பகுதியில இறந்து போன மனிதர்கள் இந்த பகுதியை கடக்கும்போது ஒரு மோசமான பனிமழை ஏற்பட்டிருக்கலாம்னு, அப்போ 24 சென்டிமீட்டர் அளவுக்கு மிகப்பெரிய பனிக்கட்டிகள் தலையில் விழுந்ததன் காரணமா தான் இவங்க இறந்து போயிருக்கலாம்னு, அதனாலதான் எலும்புக்கூடுகளோட தலைகள்ல மிகப்பெரிய அளவிலான துளைகள் இருப்பதாகவும் தெரிவிச்சாங்க. இது பலராலையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
இந்த பகுதியில இறந்து போனவங்க பத்தின உண்மை வெளிப்படையா தெரிவிக்கப்பட்டாலும் இந்த ஏரியையும் எலும்பு கூடுகளையும் பார்க்க இன்னும் நிறைய டூரிஸ்ட் அங்க போயிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.